வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரம்ம முகூர்த்த matrimonyயில் நம்ம பொருத்தங்கள், திருமண பொருத்தங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் கடைசியாக விருட்ச பொருத்தம் அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். விருட்சம்னா மரம், செடி, கொடி. அதை பற்றி அந்த பொருத்தம் எப்படி பார்க்குறது, என்ன ஏதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விருட்ச பொருத்தம் என்றால் என்ன, அதை எவ்வாறு பார்ப்பது? விருட்ச பொருத்தம் என்றால் மரம் என்று அர்த்தம். விருட்சம் என்றால் மரம் என்று அர்த்தம். இருபத்தேழு நட்சத்திரங்களும் பால் உள்ள மரம் மற்றும் பாலற்ற மரம் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த பொருத்தம் புத்திர பாக்கியம் அடைய பார்க்கப்படுகிறது. ஆண் மற்றும் பெண் இருவரில் ஒருவருக்கு பால் மரம் இருந்தால் புத்திர பாக்கியம் உண்டு. இது ஒரு முக்கிய பொருத்தம் இல்லை. இந்த பொருத்தத்தை மரப்பொருத்தம் என்றும் கூறுவார்கள். இந்த விருட்ச பொருத்தம் பார்ப்பதால் ஆண் பெண் இருவருக்கும் குழந்தை செல்வம் எப்படி அமையும் என்பதை கணிக்கப்படுகிறது. விருட்ச பொருத்தம் எப்படி பார்ப்பது? விருட்ச பொருத்தம், இந்த பொருத்தம் பார்க்க பெண் நட்சத்திரத்தில் உள்ள மரம் பால் உள்ளதாக அமைந்தால், ஆண் நட்சத்திரம் பால் இல்லாத மரமாக அமைந்தால் குழந்தை உண்டு. ஆண் நட்சத்திரம் பால் உள்ள மர மரமாகவும் பெண் நட்சத்திரம் பால் இல்லாத மரமாகவும் அமைந்தால் பெண் குழந்தை இருக்காது. ஆண் பெண் இருவரின் நட்சத்திரமும் பால் மரமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் உறுதி. பால் மரம் இருவருக்கும் இல்லாவிட்டால் மகேந்திர பொருத்தம் பார்க்கப்படும். மகேந்திர பொருத்தமும் இல்லாவிட்டால் ஆண் பெண் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் ஐந்துக்குரியவர் குரு இவர்களை ஆராயப்படும். ஐந்தாம் இடம் ஐந்துக்குரியவர் குரு இவர்களை ஆராயப்படும். இருபத்தி இப்போது இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய விருட்சம். அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரம், பரணி நட்சத்திரம் நெல்லிக்காய் நெல்லி மரம், கார்த்திகை நட்சத்திரம் அத்தி மரம், ரோகிணி நட்சத்திரம் நாவல் மரம், மிருக சிரீடம் நட்சத்திரம் கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரம் செங்கருங்காலி, புனர்பூசம் நட்சத்திரம் மூங்கில், பூசம் நட்சத்திரம் அரசு, ஆயில்யம் நட்சத்திரம் புன்னை, மகம் நட்சத்திரம் ஆலமரம், பூரம் நட்சத்திரம் பலா, உத்திரம் நட்சத்திரம் அலரி, அஸ்தம் நட்சத்திரம் வேலம், சித்திரை நட்சத்திரம் வில்வம், சுவாதி நட்சத்திரம் மருதம், விசாகம் நட்சத்திரம் விழா, அனுஷம் நட்சத்திரம் மகிழம், கேட்டை நட்சத்திரம் பிராய், மூலம் நட்சத்திரம் மாமரம், பூராடம் நட்சத்திரம் வஞ்சி, உத்ராடம் நட்சத்திரம் பலா, திருவோண நட்சத்திரம் எருக்கு, அவிட்டம் நட்சத்திரம் வன்னி, சதயம் நட்சத்திரம் கடம்பு, புரட்டாதி நட்சத்திரம் தேமா, உத்திரட்டாதி நட்சத்திரம் வேம்பு, ரேவதி இலுப்பை. பாலுள்ள மரங்கள் மற்றும் நட்சத்திரங்கள்: கார்த்திகை அத்தி மரம், ரோகிணி நாவல் மரம், பூச நட்சத்திரம் அரசு மரம், ஆயில்ய நட்சத்திரம் புன்னை மரம், மகம் நட்சத்திரம் ஆலமரம், பூரம் நட்சத்திரம் பலாமரம், உத்திரம் நட்சத்திரம் அலரி மரம், அஸ்தம் நட்சத்திரம் வேலமரம், கேட்டை நட்சத்திரம் பிராய் மரம், மூலம் நட்சத்திரம் மாமரம், பூராடம் நட்சத்திரம் வஞ்சி மரம், உத்திராடம் நட்சத்திரம் பலாமரம், திருவோணம் நட்சத்திரம் எருக்கு மரம், புரட்டாதி நட்சத்திரம் தேமா மரம், ரேவதி நட்சத்திரம் இலுப்பை மரம். பால் இல்லாத மரங்கள் மற்றும் நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரம், பரணி நட்சத்திரம் நெல்லி மரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரம் செங்கருங்காலி மரம், புனர்பூசம் நட்சத்திரம் மூங்கில் மரம், சித்திரை நட்சத்திரம் வில்வ மரம், சுவாதி நட்சத்திரம் மருத மரம், விசாக நட்சத்திரம் விழா மரம், அனுஷம் நட்சத்திரம் மகிழ மரம், அவிட்டம் நட்சத்திரம் வன்னி மரம், சதயம் நட்சத்திரம் கடம்பு மரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வேம்பு மரம். விருட்ச பொருத்தம் இல்லாவிட்டால் செய்ய வேண்டிய பரிகாரம்: ஒருவரின் பிறந்த நட்சத்திரத்திற்கு உரிய மரக்கன்றை வாங்கி ஒரு கோவிலில் சார்ந்த வனப்பகுதியில் தென்மேற்கு திசையில் சூரியன் படும் இடத்தில் நட வேண்டும். அந்த மரக்கன்றை ஜாதகரின் பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் நடுவது சிறப்பு. மரக்கன்றை நட்டதும் அவரது கையால் நவதானியங்கள் ஊற வைத்த தண்ணீரை அச்செடிக்கு ஊற்றி நவதானியங்களையும் அந்த மரக்கன்றுக்கு உரமாக போட வேண்டும். இதனால் மரக்கன்று வளர வளர நட்டவரின் வாழ்க்கை தரமும் வளரும். இதனால் மரக்கன்றை நட்டவரின் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். அந்த மரக்கன்று பூத்து காய்க்கும் போது அது நட்டவரின் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். மற்ற திருமண பொருத்தங்கள், பலன்கள் மற்றும் திருமண சடங்குகளுக்கான காரணங்கள் அறிய பிரம்ம முகூர்த்த matrimony டாட் காம் அல்லது பிரம்ம முகூர்த்த matrimony யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு அடுத்தடுத்து வரும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.